அதிமுகல மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்குது.
பாஜகவும் அதிமுகவும் கள்ள உறவை வைத்துக் கொண்டிருக்கிறது. பாஜகவின் பி டீம் தான் அதிமுக, அதிமுகவின் பி டீம் தான் பாஜக.
வெளியில இருந்துகிட்ட கூட இந்த விஷயத்த வந்து உங்களால சாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு 2 மணிகள் நீங்க சொன்னீங்க, 2 மணிகளை வந்து eps கடிஞ்சுக்கிட்டதாகவும் அதனாலதான் வந்து 2 பேருக்கு இடையில சிக்கல் உருவாயிருக்குது.
இந்த அதிமுகவின் முடிவு என்பது பாஜகவிற்கு ஒரு கடுமையான நெருக்கடி உருவாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.
பாஜகவை வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றதுங்கிறது அந்த அதிமுக வெற்றிக்கான இலக்கை அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
ஓபிஎஸ்சி உள்ள சேர்த்தா பாஜகவிற்கு இவர் அதிமுக அடகு வைத்து விடுவார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறார் edappadi palanisamy.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வணக்கம் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கு கிறிஸ்தவதாசின் அன்பு வணக்கங்கள்.
முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவோட 77வது பிறந்த நாள் இன்னைக்கு கொண்டாடுற சூழ்நிலையில அதிமுகல மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்குது. ஒரு பக்கம் இபிஎஸோட அறிக்கை, இன்னொரு பக்கம் வந்து அந்த கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் வந்து ஆப்சண்ட் ஆயிருக்காங்க. இதை பத்தி இன்னைக்கு கலந்துரையாடலாம் அப்படின்னு இருக்கிறேன்.
கண்டிப்பா பத்மநாபன், அதாவது ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? களையும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமையாகுமா? விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா? முடியாது. முடியாது என்று நீங்கள் முழங்குவது கேட்கிறது அப்படின்ற அடிப்படையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர், அதிமுகவின் edappadi palanisamy ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இன்னைக்கு அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் அவங்க செல்வி jayalalitha அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுலதான் இவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் பத்மநாபன். இதற்கு முன்னதாக அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும், அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற OPS, TTV Dinakaran, Sasikala உள்ளிட்டவர்களை இணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவாக நாம் மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக நாம் வெற்றி பெற முடியும் அப்படின்னு கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியை கழற்றி கொண்ட அதிமுக எடப்பாடி பழனிசாமியை நோக்கி இவ்வாறான கருத்துக்கள் தொடர்ந்து வந்ததை நம்ம பார்த்தோம் பத்மநாபன்.
பல தருணங்களில் edappadi palanisamy பாஜகவுடன் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, அந்த கட்சியோடு கூட்டணி என்ற பேச்சுக்கு இடமில்லை அப்படின்னு தொடர்ந்து பேசி வருவதை நம்ம பார்க்கிறோம். இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகள் அல்லது அதை ஆதரிக்கக்கூடிய எல்லா தரப்பினரும் பாஜகவும் அதிமுகவும் கள்ள உறவை வைத்துக் கொண்டிருக்கிறது. பாஜகவின் பி டீம் தான் அதிமுக, அதிமுகவின் பி டீம் தான் பாஜக அப்படின்லாம் தொடர்ந்து பேசி வருவதை நம்ம பார்க்கிறோம். இதை பல தருணங்களில் ops பல மேடைகளில் இதற்கு வாய்ப்பே இல்லை என்று மறுத்ததையும் நாம் பார்த்துதான் வருகிறோம். இது இப்படி போயிட்டு இருக்கும் போதுதான் சில வாரங்களுக்கு முன்னால் அதாவது அதிமுகவின் இரட்டை இலை தொடர்பான உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் வந்து இந்த அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் தலையிடலாமா வேண்டாமா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு ஒரு உயர் நீதிமன்றம் ஒரு டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு.
ஆமா. ம்.
அப்போ அந்த தேர்தல் ஆணையத்தோட அதாவது தேர்தல் ஆணையம் வந்து அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் தலையிடப் போகிறது, அதிமுகவை மத்திய அரசு தன் கைக்குள் வைக்கப் போகிறது, அதனால வந்து உறுதியா eps வந்து இந்த ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு அல்லது பிளவுபட்டவர்களை சேர்க்கும் இந்த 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 விஷயத்திற்கு வந்து பச்சை கொடி காட்டி விடுவார் அப்படின்னு பரவலா பேசிட்டு வந்த நிலையில்தான் மீண்டும் வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
அதற்கு முன்னதா அந்த நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு கூட ops அதிமுக முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் திரு ops செய்தியாளர் சந்திப்புல கூட இதற்கெல்லாம் காரணம் வந்து edappadi palanisamy தான், நான் அமித்ஷாவிடமே வந்து அவரை வந்து உட்கார வைத்தேன், அமித்ஷா வந்து பல தருணங்களில் அவரை வந்து வலியுறுத்திய போது கூட edappadi palanisamy வந்து ஒத்துக்கல, ஒரு கட்டத்தில் அவரே எழுந்து நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சென்று விட்டதா அப்படின்ற தகவல்களாம் கூட செய்தியாளர் சந்திப்பில் ops பகிர்ந்து கொண்டதை நம்ம பார்த்தோம் கடந்த வாரம் கூட.
ம்.
இவ்வாறு அது மட்டும் இல்லாமல் அந்த அதிமுகவின் முக்கிய முகமாக இருந்தவர் முன்னாள் அமைச்சர், ஒரு மூத்த முன்னோடி அதிமுகவின் செங்கோட்டையன் கூட தன்னுடைய அதிருப்திகளை பதிவு செய்து வந்ததை நம்ம பார்த்தோம். இப்படி நிறைய விஷயங்கள், அதாவது அனைவரும் ஒன்றாகி விட வேண்டும். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, செங்கோட்டையன் சொன்னதற்கும் ops சொன்னதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கு.
ம். ஆமா.
செங்கோட்டையன் சொல்வது இந்த பிளவுபட்ட அதிமுகவால் திமுக பலனடைய போகிறது, அதனால் வந்து நாம் வந்து வெற்றி பெறுவதற்கு பிரிந்து சென்றவர்களை நாம் இணைத்துக் கொள்ளலாம், இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று செங்கோட்டையன் சொன்னதற்கும் o panneerselvam சொன்னதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. ஆனா ஏன் அப்படின்னா o panneerselvam பாஜகவுடன் நம்ம கூட்டணி வைக்காததுனால்தான், பாஜகவுடன் நாம் அனுசரணையாக போகாததுனால்தான் நம்ம வந்து தோல்வியை தழுவ வேண்டியதாயிடுச்சு நாடாளுமன்ற தேர்தலில் கூட.
ம்.
அப்போ உறுதியா நம்ம பாஜக நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதில் ops குறியாக இருக்கிறார், உறுதியாக இருக்கிறார்.
ஆமா.
ஆனா edappadi palanisamy பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு தொடர்ந்து எதிராக இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்ததால் தான் கடந்த முறை தோற்றது. ஒருவேளை கடந்த சட்டமன்ற தேர்தலின் போதே பாஜகவை விட்டு அதிமுக வந்து இருக்குமேயானால் உறுதியாக அதிமுக தான் வெற்றி பெற்று இருக்கும் அப்படின்னு கூட நிறைய விமர்சகர்கள் சொல்றாங்க. இப்படியான ஒரு சூழலில் தான் மீண்டும் edappadi palanisamy உறுதிப்படுத்தியிருக்கிறார். வாய்ப்பே இல்லை என்பதை விட ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு ரொம்ப காட்டமான கருத்துக்களை உறுதியாக பதிவு செய்திருக்கிறார் பத்மநாபன்.
உண்மைதான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சென்னையில நடந்த அதிமுக சார்பில் நடந்த நிகழ்ச்சிக்கு செங்கோட்டையனும் வரல, இன்னொரு ஒரு இபிஎஸ்க்கு வலதுகரமாக திகழக்கூடிய தங்கமணியும் வரல. அப்படி ரெண்டு பேருமே ஈரோட்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த ஈரோட்ல நடந்த நிகழ்ச்சியில
இது தொடர்பா செய்தியாளர்கள் வந்து செங்கோட்டையனிடம் கேள்வி கேட்க, விளக்கம் கேட்க மைக்கை நீட்டிப்போது கூட அவர் ரொம்ப அவர் முகலாம் மாறி இருந்ததை நம்ம பார்த்தோம். அதாவது இந்த ஓநாயும் வெள்ளாடும் ஒன்று சேர முடியுமா அப்படின்னு ஒரு செய்தியாளர் எழுப்பிய கேள்வி வந்து ரொம்ப ஒரு முகலா மாறிடுச்சு. மாறினதுக்கு அப்புறம் என்ன சொன்னார்னா, அவரோட பதில் கூட நம்ம சரியா வழங்கல. அதாவது அதை கடந்து போக பார்க்கிறார், கடந்து போக பார்க்கிறார்.
ஆமா ஆமா.
ஆனா உண்மை நிலவரம் என்பது தொடர்ச்சியா நிறைய நிகழ்ச்சிகள் இருந்தாலும் என்னால் பங்கேற்க முடியல அப்படின்றத அவரோட தரப்பு விளக்கம் பத்மநாபன்.
இல்ல, அவரு வந்து நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து தொடர்ச்சியா அவருக்கும் இபிஎஸ்க்கும் இடையிலான அந்த முரண் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதனால வந்து வேற எங்கேயும் கட்சி வந்து ஒண்ணு பாஜகவுக்கு போறதுக்கோ இல்ல வந்து தவெகவுக்கு போறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் உலாவுது இல்லையா? அது உண்மைதானா?
நாம் அறிந்தவரை செங்கோட்டையன் அதிமுகவை பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒரு நபர், மூத்த முன்னோடி, mgr காலத்து அதிமுக வாசி.
ஆமா.
அதனால் அவர் வந்து, நான் அதான் முன்னமே குறிப்பிட்டேன், ops அதிமுக வந்து அதாவது ஒன்றுபடட்டும், ஒன்றுபட்ட அதிமுக என்ற முழக்கத்தை o panneerselvam முன்வைப்பதற்கும் செங்கோட்டையன் தயவு கூர்ந்து பிரிந்து சென்றவர்களை இணைத்துக் கொள்ளலாம், இணைத்துக் கொள்ளுங்கள் என்ற கோரிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது என்பதை நான் பதிவு செய்தேன். ஓபிஎஸ்ற்கு பாஜகவுடன் கூட்டு செல்வது உள்நோக்கம் இருக்கிறது.
ம்.
ஆனால் செங்கோட்டையனுக்கு வந்து அப்படி இல்லை.
ம்.
அதிமுக பலவீனப்பட்டு விடக் கூடாது, நம்ம இதன் மூலமாக திமுக மீண்டும் மீண்டும் அறுவடை செய்கிறது, ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கான ஒரு ஆரோக்கியமான சூழலை நோக்கி அந்த கட்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது, அதை நம்ம அனுமதிக்க கூடாது, அதனால் நம்ம வந்து இணைஞ்சு செயல்படணுன்றது செங்கோட்டையனோட கோரிக்கையா தான் பத்மநாபன் நான் பாக்குறேன்.
ம். சரி, அப்ப தங்கமணி ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவரும் இன்னைக்கு முக்கியமான நிகழ்ச்சி இல்லையா, jayalalithaவோட பிறந்த நாள் விழா அவர் eps தலைமையில சென்னையில நடக்குது. செங்கோட்டையன் ஒரு பக்கம் அவருக்கும் அவருக்கும் இடையில ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, அதனால செங்கோட்டையன் வரல அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். தங்கமணி வந்து இபிஎஸோட, அதாவது மேற்கு மண்டலத்துல வந்து ரொம்ப முக்கியமான நபர் அப்படின்னா செங்கோட்டையன் மாதிரி தங்கமணியும் eps நம்பக்கூடிய ஒரு நபரு. அவரும் இன்னைக்கு நிகழ்ச்சியில பங்கேற்கல, அவருக்கும் இடையில ஒரு சிக்கல் இருக்குது, உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது இல்லையா?
ஆமா, கொஞ்ச நாளா வந்து அதாவது வேலுமணி தங்கமணி இரண்டு மணிகளும் தான் கொங்குவில் வந்து ஒரு பலமான நபர்கள், பலமான முன்னோடிகள், அதிமுக நிர்வாகிகள். அதில் சமீப காலங்கள் பார்க்கும் பொழுது வேலுமணி கூட பரவலாக தொடர்ந்து பங்கேற்று வருவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தங்கமணி வந்து கொஞ்சம் அவருடைய பிரசன்ஸ் என்பது தொடர்ச்சியா மிஸ் ஆகி கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதோட நீட்சியாக தான் தற்போதும் வரவில்லை. ஆனால் அவர் தொடர்பாக பார்க்கும் பொழுது eps உடனான எந்த அதிருப்தியும் அப்படியான விஷயங்கள் எல்லாமே எதுவும் பெரிய தகவல்கள்லாம் இல்லை பத்மநாபன். அது அவர் சார்ந்த பிரச்சனையா அல்லது அவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கக்கூடும் ஒருவேளை.
இல்ல, நாம ஒரு கேள்விப்பட்ட வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல்ல இவர் பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி சிறைக்குள்ள இருந்தே வந்து வேட்பாளர்களை தேர்வு செய்யறது, அது வெற்றிக்கான திட்டமிடுறது எல்லாத்தையுமே சிறைக்குள்ள இருந்தே பண்ணாரு. ஆனா நீங்க வெளியில இருந்துகிட்ட கூட இந்த விஷயத்த வந்து உங்களால சாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு 2 மணிகள் நீங்க சொன்னீங்க, 2 மணிகளை வந்து eps கடிஞ்சுக்கிட்டதாகவும் அதனாலதான் வந்து 2 பேருக்கு இடையில சிக்கல் உருவாயிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவிக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, நீங்க குறிப்பிட்டது இப்போதல்ல. அது அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வந்த போது நடைபெற்ற சிறு சிறு சலசலப்புகள் அப்போது நடந்தது அப்படின்ன தகவல்கள் எல்லாம் கூட வந்தது. ஆனா நீங்க குறிப்பிட்ட சம்பவம் வந்து தற்போதல்ல, அது நடந்த ஆண்டுகள் கடந்து விட்டது. அதனால அது இப்போது வெளிப்படுமா என்பது தெரியல. இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்து நம்ம பேசும்போது பத்மநாபன், இந்த அதிமுகவில் edappadi palanisamy மீண்டும் உறுதியாக இருக்கிறார். நீங்க நிறைய நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் கூட நிறைய ஊடகங்கள் பங்கேற்று பேசுவதை நம்ம பார்க்கிறோம். எடப்பாடி வந்து முரண்டு பிடிக்கிறார், இது வந்து அதிமுகவிற்கு நல்லதல்ல. ஏனென்றால் அதாவது ஆளும் கட்சியாக யார் வேண்டும் என்றாலும் இருக்கலாம், ஆனால் எதிர்கட்சியாக ஒரு பலம் வாய்ந்த கட்சி இருக்கணும். அதிமுக இருப்பதுதான் தமிழக நலனுக்கு நல்லது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் கூட இதை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படியான ஒரு இடத்தில் பாஜகவோடு உறவு இல்லை என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார், கூட்டணி இல்லை என்பதில் மிக மிக உறுதியாக இருக்கிறார் edappadi palanisamy. உறுதியாக அது அவருக்கு ஒரு பெருத்த ஆதரவை தரும் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஆனால் பாஜகவை விட நீங்க இப்போ இன்னொரு விஷயம் பத்மநாபன், நீங்க இந்த மும்மொழி கொள்கை தொடர்பா பாஜக வந்து அது உறுதியா இருக்கு. தமிழகத்தில் ஏறக்குறைய எல்லா கட்சிகளுமே இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருக்கிறார்கள். அப்ப பாஜகவுக்கு மிக மிக ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கிறது. ஏன்னா இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளாக நடைபெற போகிற சட்டமன்ற தேர்தல், அப்போ பாஜக தலைமையிலான கூட்டணிகளாம் யாரெல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒண்ணு அதிமுக இல்ல திமுக. அப்போ இந்த அதிமுக முடிவு என்பது பாஜகவிற்கு ஒரு கடுமையான நெருக்கடி உருவாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை பத்மநாபன்.
சரி சரி, நெருக்கடியை உருவாக்கும். ஆனா jayalalitha வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த மாதிரிதான் வந்து பாஜக வேணாம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து என்ன பண்ணாங்க, பாஜகவும் வேணாம், காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில இருந்தாங்க. ஆனா இவங்க வந்து என்ன, இரட்டை இலை போதும், நான் போதும், மோடியா லேடியான்னு கேட்டு வந்து jayalalitha வந்து வெற்றி பெற்றாங்க. ஆனா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தலைவரா eps உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அவர் வந்து இந்த மாதிரி பாஜகவை வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றதுங்கிறது அந்த அதிமுக வெற்றிக்கான இலக்கை அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, நீங்க கூட்டணி கணக்குகள் தான் பத்மநாபன். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட திமுக அதிமுக வெற்றி சதவீதம் என்பது 2% வாக்குகள் வித்தியாசம்தான். அதற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 70க்கும் மேற்பட்ட இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றது. பிரதான எதிர்க்கட்சியாக சட்டசபையில் அமர்ந்திருக்கிறது. அது eps தலைமையிலான அதிமுக தான், அது வந்து மறுப்பதற்கில்லை. அப்போ நீங்க வந்து ஒரு தலைமை கலைஞரை போல அவர் வருவாரா, jayalalitha வை போல இவர் வருவாரா என்பதை விட ஏறக்குறைய 2016க்கு அப்புறமா jayalalitha மறைவு, 2016 jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுக வழிநடத்தி கொண்டிருப்பவர் edappadi palanisamy தானே. அதிமுக என்பது அவரிடம் தானே இருக்கிறது. அப்ப பிரிந்து சென்றவர்கள் ஒன்றுபட வேண்டும், திமுகவிற்கு ஒரு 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 வலுவான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கம் புரிகிறது. ஆனால் அதற்குள்ளாக பாஜகவிற்கு ops, அது ops உள்ள சேர்த்தா பாஜகவிற்கு இவர் அதிமுக அடகு வைத்து விடுவார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறார் edappadi palanisamy. அப்போ நீங்க ஆட்சியை பிடிப்பதற்காக பார்ப்பீர்களா அல்லது கட்சியை காப்பாற்ற பார்ப்பீர்களா? அதிமுக என்ற ஒரு கட்சி இருந்தால்தானே நீங்க அடுத்த தேர்தலிலாவது ஆட்சியை பிடிக்க முடியும். அப்ப நீங்க அதிமுக கட்சியை ஒருவேளை கபலீகரம் செய்யப்பட்டு விட்டால் நீங்க எங்க போய் எந்த ஆட்சியை பிடிப்பீங்க? அப்போ கட்சியை காப்பாற்றிக் கொள்வது என்பது மிக சரியான விஷயம்தான். அப்போ தேர்தலுக்கு eps உக்தி என்பது ஒருவேளை ஒத்துழைக்காமல் போகலாம். ஆனால் கட்சியை அவர் பலப்படுத்த வேண்டும், கட்சியை வந்து அவர் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும், கட்சியை வந்து பாஜகவிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற இடத்தில் eps ஓட அணுகுமுறை என்பது சரியாக தானே இருக்கிறது பத்மநாபன்.
சரி, பார்க்கலாம். வந்து அடுத்தடுத்து கட்சியை வந்து எப்படி வழி நடத்திட்டு போவாரு, அது எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு இன்னொரு தலைப்போட வந்து விவாதிக்கலாம். நன்றி தாஸ்.
நல்லது பத்மநாபன், நன்றி, வணக்கம்.